அனைவருக்கும் வணக்கம். இன்று நமது பதிவில் பார்க்கக்கூடிய பதிவு தெரிந்த கதை ஆனால் தெரியாத வரலாறு. இன்று நாம் காண இருப்பது பொள்ளாச்சிக்கு அருகில் உள்ள ஆனைமலைக்கு பக்கத்தில் உள்ள மாசாணி அம்மன் கோவில் வரலாறு தான். உலக பிரசித்தி பெற்ற மாசாணி அம்மன் கோயில் வரலாறு தான் இந்த பதிவுல நம்ம பார்க்க போறோம். கண்டிப்பா நம்ம பதிவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. சாதாரணமாக எல்லா அம்மன் ஆலயங்களிலும் அம்மன் அமர்ந்த கோலத்திலேயோ அல்லது நிமிர்ந்து நின்ற கோலத்திலேயோ பார்த்திருப்பீங்க. ஆனால் மாசாணி அம்மன் மட்டும் 17 அடி நீளத்தில் படுத்து கிடப்பார். இந்த அம்மனுக்கு மயான அம்மன் என்னும் இன்னொரு பெயர் உண்டு. 17 அடி நீளத்தில் நெற்றியில் பெரிய புட்டுடன் ஒற்றை ரூபா காயினும் உடன் படுத்திருக்கும் அழகே பேரழகுதான். இனி இதன் வரலாறை பார்ப்போம். ஆனைமலைக்கு அருகில் உள்ள அழகிய ஒரு கிராமத்தில் மணமொத்த தம்பதியர்கள் வாழ்ந்து வந்தனர். அவர்கள் ஒருவருக்கொருவர் உயிருக்குயிராக நேசித்தனர். இவ்வாறு வாழ்ந்து வந்த நேரத்தில் மனைவி கருவுற்றாள். கணவனும் மனைவியும் அன்பாக இருந்த காரணத்தினால் மனைவி தாய் வீட்டுக்கு கூட செல்லாமல் பிரசவத்தை தன் கணவன் முன்னிலேயே நடத்தி கொள்ள விரும்பினார். நாட்கள் செல்ல செல்ல பிரசவ வலி அதிகமானது. மனைவி படும் துயரத்தை தாங்க முடியாத கணவன் வலி மிகுந்த நேரத்தில் அவளை சற்று ஆசுவாசப்படுத்திவிட்டு மருத்துவச்சியை அழைத்து வர கிளம்பினான். ஆனால் அதே சமயம் மனைவியை தனியாக விட்டு செல்வதற்கு அவனுக்கு பயம். இவன் தனியாக சென்று மருத்துவச்சியை அழைத்து வருவதென்றால் மனைவியை தனியாக விட முடியாது. அடர்ந்த காடு, வனவிலங்குகள் அதிகம், அருகில் மனிதர்கள் யாரும் இல்லையே என்று என்ன செய்வது என்று தவித்துக் கொண்டிருந்தான். அதை புரிந்து கொண்ட அவள் மனைவி, 2 கல் தொலைவில் தான் என் தாயார் வீடு உள்ளது, அவள் வீட்டிற்கு நாம் செல்வோம், அங்கு ஒரு மருத்துவச்சி இருக்கிறார், அவர் முக்காலமும் உணர்ந்தவர், தெய்வ சிந்தனையுடன் நற்பண்புகளும் ஞானத்தாலும் நடப்பதை அறியும் திறனும் பெற்றவர், நன்கு மருத்துவம் செய்தவர், அவர்களிடம் செல்வோம், கஷ்டப்பட்டு நான் தங்களுடன் நடந்து வருகிறேன் என்று கூறினாள். பிரசவ வேதனையும் வலியும் தாங்க முடியாத நிலையை எட்டியதால் வேறு வழியின்றி தாய் வீடு நோக்கி பயணமானார்கள். பொதுவாக நடந்து நடந்து 1 மைல் தூரம் வந்து சேர்ந்து விட்டார்கள். இதற்கு மேல் அவர்களால் ஒரு அடி கூட எடுத்து வைக்க முடியவில்லை. சற்று தூரத்தில் பார்த்தால் விளக்கு ஒளி தெரிகிறது. அச்சமயம் கணவனிடம், என்னால் இனி ஒரு அடி கூட எடுத்து வைக்க முடியாது, தாங்கள் சென்று அந்த விளக்கு வெளிச்சத்தின் மனிதர்கள் இருப்பார்கள், அங்கு மருத்துவச்சியும் இருப்பார்கள், தயவு செய்து அழைத்து வாருங்கள், நான் எங்கும் போக மாட்டேன், இங்கேயே அமர்ந்திருக்கிறேன் என்று உறுதிப்பட கூறினாள். கணவன் வேறு வழியின்றி அவன் அங்கு அவளை அமர வைத்துவிட்டு வெளியே விளக்கு வெளிச்சத்தை நோக்கி சென்றான். மிகுந்த மன வருத்தத்துடன் வேறு வழியின்றி வெளிச்சத்தை நோக்கி சென்று மருத்துவச்சியின் வீட்டுக்கதவை தட்டினான். அவர்களிடம் நிலைமையை எடுத்துச் சொல்ல அவளும் மருத்துவ சாதனங்களையும் உபகரணங்களையும் எடுத்துக்கொண்டு அந்த ஊர் தலையாரி இன்னும் சில முக்கியமானவர்களை அழைத்து கொண்டு மனைவி இருந்த இடத்திற்கு அனைவரும் வந்தார்கள். அங்கு வந்து பார்த்த பொழுது மனைவியை காணவில்லை. இது என்ன இறைவா சோதனை, மனவேதனை என்று அனைவரும் வருந்தினார்கள்.
அப்பொழுது மருத்துவச்சி, ஆகா, நான் கண்ட கனவு பலித்து விட்டது, என் கனவு நிஜமாகி விட்டதே என்று யோசிக்கத் தொடங்கினாள். அப்பொழுது அவர்கள் அங்கு கண்ட காட்சி மயிர்கூறச் செய்ய வைத்தது, ரத்தம் உறைய வைத்தது. அங்கு அவர்கள் கண்ட காட்சி, அவனது மனைவியும் புதிதாக பிறந்த குழந்தையும் இறந்து கிடந்ததைக் கண்டு கதறி உடனே அந்த மருத்துவச்சியிடம், அம்மா, தாங்கள் கண்ட கனவு பழித்து விட்டது என்று கூறினீர்களே, நீங்கள் என்ன கனவு கண்டீர்கள் என என்ன நடந்தது என்று சற்று விளக்கமாக கூற வேண்டும் என்று கேட்டான். நான் கண்ட கனவு, நீ மனைவியை விட்டு வந்தவுடன் ஒரு பெரிய கருத்த உருவம் ஒன்று இவளை நோக்கி கையை நீட்டிக்கொண்டு வந்தது. அதை கண்டு அவள் பயந்து எழ முடியாமல் எழுந்து ஓட ஆரம்பித்தாள். ஆனால் ஓரளவுக்கு மேல் அவளால் ஓட முடியவில்லை. என்னை விட்டுவிடு, என்னை விட்டுவிடு என்று அந்த கரிய உருவத்திடம் கெஞ்சினாள். ஆனால் அந்த கோர உருவமோ விடாமல் அவளை துரத்தியது. அந்த நேரம் அவளுக்கு போராத காலம். அவள் அங்கிருந்து மாட்டு சாணியில் கால் வைத்து வழுக்கி விழுந்து உயிர் நீர்த்தாள். அதே நேரத்தில் அவள் உடலிருந்து உயிர் பிரிந்து வானுலவி ஒரு பயங்கர ஜோதி ரூபமாய் கோடி சூரிய பிரகாசமாய் தோன்றி நீண்ட உருவமாய் திறந்த வாயுடன் கைகளில் வேலுடன் ஆயுதங்களுடன் இந்த கரிய கொடிய உருவத்தை நோக்கி வந்து அவனுடைய மார்பை பிளந்து அந்த பெண்ணின் காலடியில் போட்டு விடுகிறது. இதுவேதான் நான் கண்ட கனவு என்று அந்த மருத்துவ மூதாட்டி அவள் கணவனிடம் கூறினாள். மேலும் அவள் சாதாரண பெண்ணல்ல, வானில் தேவலோகத்திலிருந்து மண்ணில் உதித்த பெண்ணவள். அவள் மனிதர்களையும் பக்தர்களையும் ரட்சிக்க வேண்டி உருவமாய் தெய்வம்சம் பொருந்திய பெண்ணவள். மற்றும் காமதேனுவினால் இடைப்பட்ட சாணத்தில் கால் வைத்து இறக்காமல் இருந்திருந்தால் வேறு ஒரு ரூபத்தில் அவள் இறந்திருப்பாள். மாட்டு சாணத்தில் கால் வைத்து வழுக்கி விழுந்து இறந்ததால் மாசாணி என்று பெயர் பெற்றாள். இங்கு வரும் பக்தர்கள் மாசாணி அம்மனிடம் குறைகளை எழுதி பூசாரியிடம் பக்தர்கள் தர அதை அம்மன் நிவர்த்தி செய்கிறார். பில்லி சூனியம் போன்ற அமானுஷ்ய சக்திகளில் இருந்து காக்க உக்கிர தெய்வமான மாசாணி அம்மனை வணங்கினால் நலம் நலம் காக்கும், பயம் எங்கும் போக்கும் என்பது நம்பிக்கை ஆகும். அம்மனை தொழுபவர்களுக்கு பில்லி சூனியம், மாதவிடாய் கோளாறு, பேய் பிசாசு முதலிய பிடிப்பவர்களுக்கு ஒரு முறை மாசாணி அம்மன் கோயில் சென்று வணங்கிவிட்டு வந்தால் அத்தனை பீடைகளும் நோய்களும் துன்பங்களும் நீங்கும் என்று மாசாணி அம்மன் வரலாறு கூறுகிறது. மேலும் பொன் பொருள் நகை போன்றவற்றை திருடிச் சென்றோ இல்லை பணம் வாங்கிக் கொண்டு இல்லை என்று கூறுபவர்களுக்கோ உள்ள ஆட்டுக்கல்லில் மிளகாயை அரைத்து வைத்து 3 மாதம் வரை காத்திருந்தால் எடுத்தவர்கள் பணத்தை திருப்பி கொண்டு வந்து கொடுத்து விடுவார்களாம். துரோகம் செய்தவர்கள் வந்து மன்னிப்பு கேட்டு விடுவார்கள். அவ்வாறு கேட்கவில்லை என்றால் அவர்கள் உடலில் மிளகாய் தேய்த்தது போல் எரியும் என்ற நம்பிக்கை உள்ளது. அவ்வாறே அவர்கள் கோரிக்கை நிறைவேற்றியவுடன் அம்மனுக்கு மீண்டும் பாலபிஷேகம், இளநீர் போன்றவற்றை அபிஷேகமாக செய்து அம்மனை குளிர வைத்து செய்து வழிபடுகின்றனர். இதுவே மாசாணி அம்மனின் வரலாறு. இது போன்ற பதிவுகளை தெரிந்து கொள்வதற்கு நம்மளுடைய அழகுபாலா அபிஷியல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல ஒரு பதிவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அழகுபாலா. நன்றி, வணக்கம்.